ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
சும்மா டான்ஸ் ஆடுறதுல எழுப்புதல், லைட்டை போட்டு டான்ஸ் ஆடுறதா எழுப்புதல்?
அப்போ லைட்டு போட்டு டான்ஸ் ஆடுறா எழுப்புதல் இல்லை, அப்படிதானையா?
பிசாசு ஏமாற்றுகிறான் வாலிபர்களை. அவங்க சொல்றாங்க, வாலிபர்கள் அட்ராக்ட் பண்ணணும்னா லைட் போட்டு டான்ஸ் ஆடினா தான் வருவாங்களாம்.
யாரையா அப்படி சொன்னது? இவரான்னு பாருங்க. யாரையா இது இவ்வளோ பிரம்மாண்டமா லைட்டை போட்டு டான்ஸ் ஆடுகிறது? இவ்வளோதான் சொல்றீங்களா?
யார் சொன்னது? யார் சொன்னது? எந்த முட்டாள் சொன்னது?
இதோ இப்போ ஒரு ஆள் பாருங்க, அந்த முட்டாள் இவர் தான் சொன்னாரு.
அலைவ் அப்படிங்கிறது it's a gospel music concert. அதாவது இயேசுவின் உயிர்த்தெழுதலை கொண்டாடுகிற ஒரு காஸ்பல் மியூசிக் கான்சர்ட். இதை வந்துட்டு பல வருஷங்களாக பண்ணிகிட்ருக்கிறோம்.
பாத்தீங்களாயா, நீங்க லைட்டு போட்டு டான்ஸ் ஆடுறதுன்னா எழுப்புதல் கிடையாதுன்னு சொல்றீங்க. இவர் அந்த லைட்டு டான்ஸ்னு ஆடிட்டு இது மூலியமா நான் காஸ்பல் சொல்றேன், காஸ்பல் மியூசிக் கான்செர்ட்னு வச்சிருக்காரு. அதுவும் இது சாதாரண கான்செர்ட் இல்லையா, இயேசுவின் உயிர்த்தெழுதல்ல கொண்டாடுற ஒரு கான்செர்ட் தான். இவரை போய் முட்டாள்னு சொல்லிட்டே இல்லையா?
ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு அலைவ் கான்சர்ட் கோயம்புத்தூர்ல பண்ண பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் அது பண்றதுக்கு என்கிட்ட ஒரு ஏவுதல் இல்லை. ஆனா இந்த வருஷம் ஆண்டவர் அதை செய்யும்படி சொன்னார்.
நீங்க என்னன்னா லைட்டு போட்டு டான்ஸ் ஆடுறதா எழுப்புதல் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா இவருக்கு ஆண்டவர் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வராங்க, அதான் லைட்டு போட்டு டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் ஆண்டவரு நடத்த சொன்னாராயா? நல்லா பாத்தீங்களாயா, எவ்வளோ கலர்ஃபுல்லா எவ்வளோ லைட்டை போட்டு டான்ஸ் ஆடுறான்னு பாருங்க. இவரை நீங்க கேட்பீங்களா? அது சும்மா இல்லையா, இவரோட ஆண்டவர் நடத்த சொன்னாரு. ஆனா அதையும் இவர் காசு வாங்கி தான் நடத்துறாரு. இங்க பாருங்க
ஆனா என்னன்னா, ஒவ்வொரு முறை கான்சர்ட் பண்ணும்போது நிறைய செலவாகும். இந்த தடவை இந்த ஹீலிங் சென்டரை எப்படியாவது கட்டி எழுப்பணுங்கிறனால அதுல நம்ம செலவு செய்ய போறதில்லை. அதனால ஒரு சின்ன டிக்கெட் வச்சிருக்கிறோம். அது எதுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஹீலிங் சென்டருக்காக ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்காக.
பாருங்கய்யா, இவரோட ஆண்டவர் கான்சர்ட் நடத்த சொன்னாரு. ஆனா இவரோட ஆண்டவருக்கு அது காசு கொடுத்து நடத்தி திராணி இல்லை, அதனால மக்கள்கிட்ட போயிட்டு காசு வாங்கி நடத்துன்னு சொல்லியிருக்காரு. இவரை நீங்க கேட்பீங்களாயா, ஏன் இப்படின்னா லைட்டு போட்டு டான்ஸ் ஆடுற அப்படின்னு? ஏன்னா நீங்க சொன்னா கேட்கக்கூடிய ஆள் தான். இதோ பாருங்க,
நம்ம மிக மிக ஆவலாக காத்து கொண்டிருந்த முக்கியமான நேரத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தருடைய தாசன் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வந்து நம்மத்திலே ஊழியம் செய்து உங்களுக்காக ஜெபிக்க போகிறார்கள். உங்கள்
யார் தெரியுமா அந்த கர்த்தருடைய தாசனே?
நம் மத்தியில் வந்திருக்கிற மோகன் சி லாசரஸ் ஐயா அவர்களை ஒரு படை தளபதியாக நான் பார்க்கிறேன்.
உங்களை இவர் படைத்தளபதியா பாக்குறாரியா. அதனால நீங்க சொன்னீங்கன்னா கேட்பாரு. ஒரு படைத்தளபதி சொன்னா என்ன தப்புப்பா, லைட்டு போட்டு டான்ஸ் ஆடாத, ஆனா ஆண்டவருக்கு பிடிக்காது சொன்னீங்கன்னா அவர் கேட்டுப்பாரு. நீங்க சொல்லுவீங்களா?
உங்க வீட்டில் இருக்கிற உங்கள் சகோதரி, உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பிள்ளையை கடத்தி கொண்டு போய் விபச்சாரி ஆக்கிவிட்டார்கள் என்றால் எப்படி ஜெபம் பண்ணுவீர்கள்? எப்படி நிம்மதியாயிருக்க முடியும்? எப்படி தேவ சமூகத்தில் நடனமாட முடியும்?
ஐயா, இதுனா விசுவாசிகளை பார்த்து கேட்கக்கூடாதியா. இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற ஊழியர்களை பார்த்து நீங்க கேட்கணும். நீங்க கேட்டா மாறுற ஆளு தானே ஜெர்சனேரியன் ப்ரோ. அவர்கிட்ட நீங்க கேளுங்க.
அவர்கள் நம்முடைய தேசத்துல நம்முடைய மாநிலத்துல ஊழியத்தை செய்வது இருப்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியம்.
உங்களை தான் ஒரு பாக்கியம் லேக்கியம்னு பெருமையா பேசினாரே, அவர்கிட்ட சொன்னீங்கன்னா கேட்பார். நீங்க சொல்லுங்க அவர்கிட்ட.
ஒரு நாளைக்கு ஐநூறு பெண்கள் கடத்தப்பட்டு விபச்சாரி ஆக்கப்படுகிறார்கள் இந்த தேசத்திலே. எப்படி உன்னால் நடனமாடிக்கொண்டிருக்க முடியும்? ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிறது.
எப்படின்னு தெரியல உங்களுக்கு. இந்த இப்படிதான் ஆடினுக்கிறாங்க. என்ன லைட்டு, என்ன டான்ஸு, இந்த மாதிரி John Jebaraj கூட இவ்வளோ செட்டு போட்டு மாட்டாரியா? இவரை நீங்க கேளுங்கயா. இதோ இப்போ உங்களை தான் பேச வைக்க போறாங்க. அங்க கேட்டு வந்துடலாம்ல, கேட்டுறீங்களா?
ஆண்டவர் ஒரு ஆளை வச்சு அவருடைய தேவையெல்லாம் சந்தித்து விட முடியும். ஆனால் அநேகருக்கு அதில் பங்கு கொடுக்கிறார். நீ இந்த திட்டத்தில் இணைந்து கொள் என்றுதான் தேவன் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க.
என்னையா அவர் நல்லா திட்டி விட்டு வரீங்க பார்த்தா திட்டத்தில் சேர்ந்துங்கன்னு சொல்றீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? டான்ஸ் ஆடுறது லைட்டு போடுறது எழுப்புதல் கிடையாது, அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து அவரு அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு டிக்கெட் வேணும், டிக்கெட் காசு கொடுத்து வாங்கிங்க சொல்றாரு. நீங்களும் அந்த திட்டத்துல இணைந்து கொள்ளுங்க. ஆண்டவர் ஒருத்தரால இந்த கான்சர்ட் நடத்த முடியும், ஆனா உங்களெல்லாம் காசு கொடுத்து கலந்துக்க சொல்றாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு வர்றீங்க. அப்போ இப்படி கத்தி கத்தி பேசுறதெல்லாம் விசுவாசிக்கிறானா?
அந்த ஐநூறு ஆத்துமாக்களுடைய உள்ளம் எப்படி வேதனைப்பட்டு கொண்டிருக்கும்? இருட்டு அறையிலே அடைக்கப்பட்டு உங்களைப் போல வாலிப பிள்ளைகள் பன்னிரண்டு வயதிலே பதினாலு வயதிலே விபச்சார ஸ்திரீகளாக மாற்றப்படுகிறார்களே. உங்களுடைய இருதயத்தில் இந்த வேதனை காணப்பட வேண்டும் அல்லவா? தேவன் அப்படிப்பட்ட மக்களை தேடுகிறார். நடக்கிற சம்பவங்களை பார்த்து அவருடைய உள்ளம் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாமோ நடனம் பண்ணி கொண்டிருக்கிறோம் தேவ சமூகத்திலே.
உங்களுக்கு அவ்வளவு துக்கம் இருந்தா நீங்க தான் அவரை கேட்டு சரி பண்ணணும். எங்க கேட்கணுமோ அங்க கேட்காம இங்க வந்து கத்தி நின்றா,
நீங்க எந்த சபைக்கு போறவங்களா இருந்தாலும், எங்கே ஆராதனைக்கு போகிறவங்களா இருந்தாலும், தேவனுடைய திட்டம் எங்கே நடைபெற்றாலும் அதிலே கரம் கோர்த்து நிற்பது தேவனை மகிழ்ச்சியாக்கும். அதனால இந்த திட்டத்துல உங்களுடைய பங்கை செலுத்தி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க.
அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க என்ன திட்ட வேணா போட்டு எப்படி வேணா சம்பாரிச்சிக்கலாம். உங்களுக்கு தெரியாதவங்க லைட்டு போட்டு எப்படி வேணா டான்ஸ் ஆடிட்டா அவங்க திட்டுவீங்க, அப்படிதானே?
நடனமாடுகிற காலம் அல்ல, ஆத்துமாக்களுக்காக அழுது புலம்ப வேண்டிய காலம்.
நீங்க ஆத்மாவுக்காக அழுது புலம்புற காலம்னு சொல்றீங்க. அவரு அந்த ஆத்மா கிட்ட காசு வாங்கி லைட்டு போட்டு டான்ஸ் ஆட வச்சுக்கிறாரு.
ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுகிற பிளானை மோசேக்கு காண்பித்ததை போல ஆண்டவரே ஹீலிங் சென்டருடைய பிளானை மகனுக்கு காண்பிப்பீராக.
அப்போ ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் மக்களை ஏமாத்தி நிற்கிறீங்க. அவரு நாளானா மக்கள் பணத்துல லைட்டு போட்டு ஆடி நிற்கிறாரு. நீங்க நாளானா அவருக்கு பிளான் போட்டு குடுத்து நிற்கிறீங்க. இதோ பாருங்க, அந்த கான்சர்ட் எதுக்காக நடத்துறாருன்ட்டு
இந்த தடவை இந்த ஹீலிங் சென்டரை எப்படியாவது கட்டி எழுப்பணுங்கிறனால அதுல நம்ம செலவு செய்ய போறதில்லை. அதனால ஒரு சின்ன டிக்கெட் வச்சிருக்கிறோம். அது எதுக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஹீலிங் சென்டருக்காக ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்காக.
பாத்தீங்களாயா? அவர் லைட்டு போட்டு டான்ஸ் ஆட வைக்கிறது எதுக்குன்னா ஹீலிங் சென்டர் கட்டுறதுக்காக. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் எப்படி வேணா பிளான் போட்டு திருடிக்கலாம். அது நீங்க கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு தெரியாதவங்களும் உங்களுக்கு வேண்டாதவங்களும் பண்ணாங்கன்னா அவங்க திட்டு திட்டுன்னு திட்டுவீங்க. எப்படி எப்படிதான் திட்டுறீங்கன்னு பாருங்க, லைட்டு போட்டு டான்ஸ் ஆடுறவங்கள.
கள்ள ஆராதனை. ஆராதனை நம்ம விரும்புகிறோம். கர்த்தரை எப்படி ஆராதிக்கணும்னு பைபிள் சொல்லி இருக்கிற அப்படி ஆராதிக்கிறோம். ஆனா சினிமாக்கார மாதிரி டான்ஸ் ஆடு, நடன ஆடு, கூச்சல் போடுறது, விசில் அடிக்கிறது, இது வந்து உணர்ச்சியை தூண்டி விட்டு வாலிபர்களை கவர்ந்து இழுத்து அதான் நல்லா இருக்குன்னு சொல்லி அது வஞ்சிக்கிற ஆராதனை.
அந்த வஞ்சிக்கிற ஆராதனைய ஜஸ்டின் எடின் ப்ரோ பண்ணா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே John Jebaraj பண்ணா உங்களுக்கு தப்பு, அப்படித்தானையா?
பார்த்தேன் சிலர் ஆராதனை நடத்தும் போது அவங்க குதிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, வாலிபர்கள் சத்தம் போட்டு அவங்க குதிக்கிறத பார்த்தேன். நான் அவங்கள வடி ஆண்டவர் சொன்னார், எல்லாரையும் பாருன்னார். எல்லாரையும் பார்த்தா யாருமே இயேசுவை நினைக்கல. அந்த ஊழியக்காரனை பார்த்து அந்த ஊழியக்காரனை போல டான்ஸ் ஆடுறாங்க, அவ்வளவுதான்.
இந்தோ இவர் ஆடுறாரு என்ன மாதிரியாயா?
இதை பல சிட்டிஸில் பண்ணியிருக்கிறோம். இந்த முறை திரும்ப சென்னையில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணினோம். அது கண்டிப்பாக மக்கள் வந்தவங்களுடைய வாழ்க்கைகளை பார்க்கும்போது, அவங்க முகங்களை பார்க்கும்போதே தெரிஞ்சுது, அவங்க வாழ்வில் கண்டிப்பாக சந்தோஷத்தோடு அவங்க திரும்ப போயிருக்கிறாங்க.
இப்ப இங்க ஆடுறவங்கள கடவுளை பார்த்தா இல்லையா? ஜஸ்டின் எடின் ப்ரோ தானே பார்த்து ஆடுறாங்க. உங்களுக்கு வேண்டியவங்க மக்களை வஞ்சித்தா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அப்படித்தானே?
ஆராதனை கர்த்தருக்குரியது. அவரை பார்க்காம அவரை நோக்கி துதிக்காம மேடை பார்த்துட்டு நீ டான்ஸ் ஆடி ஆராதிக்கிறன்னா சம்திங் ராங்.
அந்த சம்திங் ராங்க விசுவாசிகிட்ட சொல்லாம அந்த ஊழியக்காரர் இருக்கார்ல அவர்கிட்ட சொல்லுங்க. மக்களை உன்னை பார்த்து ஆட வைக்காத, கர்த்தருக்கு நேரா வழி நடத்து அப்படி அவரு சொல்லி கொடுங்கயா ஃபர்ஸ்ட்.
நீங்க அதை தான் யோசிக்கணும். அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். பிசாசு இன்னைக்கு பாழாக்குகிறவன், அவங்க இயேசுவின் பேரை தான் சொல்லுவாங்க, வசனத்தை சொல்லி தான் பாடுவாங்க, வசனத்தை சொல்லி தான் எல்லாமே நடக்கும். அதான் ஆண்டு அதான் வஞ்சிக்கிற ஆவி.
ஐயா, உங்களுக்கு திராணி இருந்தா அந்த மாதிரி வஞ்சிக்கிறவங்கள கேட்டுட்டு விசுவாசிகளை கேளுங்க. அதை விட்டுட்டு சும்மா விசுவாசிகளே திட்டினுக்கிறதுனால ஒரு திரும்ப கிடையாது. விசுவாசிகளும் ஒழுங்காவே தெரிஞ்சு படிச்சுட்டு ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி ஆட்கள் பின்னாடி எல்லாம் போனீங்கன்னா ஆண்டவர் வரும்போது ஏமாந்தா போய்.
வாலிபனை எழும்பு, எவ்வளவு நாள் அமைதியா இருக்க போகிறாய்? சபையின் அநியாயத்தை கண்டு அமைதியா இருப்பாயோ? தாவீது சுந்தரனாரை போல எழும்பணும், சபைக்காக எழுப்புதல் வரணும். துன்மார்க்கரை அப்புறப்படுத்துங்க, சபை சாட்சியா நிக்கணும். கள்ளர்களை லஞ்சம் வாங்குற துன்மார்க்கனை குடிகாரனை சபை விட்டு விரட்டு. எதுக்கு உள்ள வச்சிருக்கிற? உனக்காக கர்த்தருக்கான வைராக்கியம் உனக்கு இல்லாவிட்டால் நீ என்ன கிறிஸ்தவன்? சுயநலவாதிகளாய் நாம மாறி போய்விட்டோம்.
ஐயா, நீங்க சொல்றதை கேட்டு நான் எழும்பிட்டோம் ஐயா. நான் கிறிஸ்தவர்களா இருக்கிறதுனால அநியாயத்தை அநியாயம்னு சொல்றோம், அப்ப தப்புன்னு சொல்றோம். அப்ப ஐயா என்ன சொல்றாருன்னா, ஒரு கிறிஸ்தவனா இருந்தா தப்பு பண்றவங்களும் தப்புன்னு அடையாளம் காட்டணும், கள்ள தீர்க்கதரிசியை கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா அவன் கிறிஸ்தவனே கிடையாதுன்னு சொல்றாரு. நீங்களும் கிறிஸ்தவரும் வாழ ஆசைப்படுறீங்கன்னா ஒழுங்காவே தெரிஞ்சு படிச்சுட்டு வேதத்தின்படி சொல்றதெல்லாம் கரெக்டான்னு பாருங்க. அதை தப்புனா அங்கேயே தட்டி கேளுங்க. பை.